காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 151. தேவைப்படும் ஒரு புள்ளி விபரம். எனக்கு தோன்றுகிறது, யோக்கியர்களாக எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், அப்படி இல்லாமல் எத்தனை இருக்கிறார்கள் என்று எப்படியாவது கண்டுபிடித்து அதை போர்டில் போட்டால் எப்படி இருக்கும் என்று. ஒவ்வொரு ஊரிலும் தேசத்திலும் படித்தவர் பர்சன்டேஜையும் போட்டு அதற்கு நேரேயே யோக்கியர்கள் பர்சன்டேஜையும் போட்டால் என்ன தெரியும்? படித்தவர்கள் நிறைய இருக்கிற இடத்தில்தான் யோக்கியர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று போர்டு காட்டுமா? யோக்கியர்கள் என்று கண்டுபிடிப்பது எப்படி சாத்தியம்? இது என்ன நடைமுறைக்கு வர முடியாத யோசனை என்று கேட்டால் அது நியாயம்தான். அடுத்த பட்சமாக ஒன்று தோன்றுகிறது. யோக்கியர் அயோக்கியர் யார் யார் என்று லிஸ்ட் எடுக்க முடியாவிட்டாலும் இன்னொரு லிஸ்ட் சுலபமாக தயாரிக்கலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்காரர்களும் சிவில் கோர்ட்காரர்களும் ஒவ்வொரு ஊரிலும் இத்தனை ஜேப்படிக்காரர்கள் இருக்கிறார்கள், வரி தராமல் இத்தனை பேர், சொத்துக்களை மோசம் செய்தவர் இத்தனை பேர், பெரிய திருட்டுகளில் ஏமாற்று புரட்டுகளில் இத்தனை பேர் பிடிபட்டிருக்கிறார்கள், இன்னும் விபச்சாரம் கொலை முதலான குற்றங்கள் செய்தவர்கள், அப்பட்டமாகவே பொய் துப்பாக்கியை காட்டி கொள்ளையடிப்பவர்கள் ஆகியோர் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்றெல்லாம் புள்ளி விவரம் வைத்திருப்பார்கள். ஆள் இத்தனை பேர் என்று காட்ட முடியாவிட்டாலும் இந்த இனங்களில் இத்தனை கேஸ்கள் இருக்கின்றன என்று காட்ட முடியும். ஆகவே இந்த போர்டுகளில் படித்தவர் இத்தனை பேர் என்பதற்கு நேரேயே குற்றவாளிகள் இத்தனை பேர் என்று, அது முடியாததால் குற்றங்கள் இத்தனை நடந்திருக்கின்றன என்று போட்டு வைத்தால் நமக்கு பிரயோஜனமான உண்மைகள் தெரியும் என்று நினைக்கிறேன்.